ஹாய் ஹலோ, நாம் இன்றைக்கி மிளகு ரசம் எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்கலாம். அதுக்கு நான் புளி தண்ணியை புளியை கரைச்சி புளி தண்ணி ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அது கூட ரெண்டு தக்காளியும் சேர்த்து பிசைஞ்சு வச்சாச்சு. இப்போது இது இதுக்கு போதுமானது. இப்போது இது தாளிப்புக்காக நான் வத்தல், கருவேப்பிலை, அப்புறம் இது என்னென்னு பார்த்தீங்கன்னா மிளகு, சீரகம், வெள்ளைப்பூடு, இது மூணையும் போட்டு மிக்சியில் ஒரு அடி அடித்து எடுத்து வச்சுருக்கேன். ஸோ இது போதும் நமக்கு. இப்போ நம்ம ரெடி பண்ணிடலாம். அதுக்கு நம்ம ஒரு கடாயில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றி தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாம். இப்போது அது கூட கொஞ்சமாக கடுகு, அப்புறம் நம்ம எடுத்து வச்ச வத்தலையும் போட்டுக்கிடலாம். இப்போது இது கூட நம்ம எடுத்து வச்ச கருவேப்பிலையும் அந்த சீரக இதையும் போட்டு நம்ம நல்லா கிண்டி விட்டுக்கிடலாம். இப்போ பார்த்திங்கன்னா தெரியும். இப்போ இது கூட நம்ம தேவையான அளவு மஞ்சள் பொடி போட்டு நல்லா கிண்டி விடணும். மஞ்சள் பொடி போட்டதுமே நமக்கு ஒரு அடி பிடிக்கிற மாதிரி தெரியும். இது கூட நமக்கு தேவைன்னா அடி பிடிக்கிற மாதிரி தெரிஞ்சால் கொஞ்சமாக நம்ம கரைச்சி வச்சுருக்கிற புளி தண்ணீர்லேருந்து கொஞ்சமாக ஒரு கரண்டி தண்ணியை ஊற்றி நம்ம நல்லா கிண்டி விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள் இது எப்படி இருக்குன்னு. இப்போ நம்ம ஊற்றின எண்ணெய் இதோடலேருந்து பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிட்டு, ஸோ இது கூட நல்லா நம்ம வதக்கி விட்டுட்டு இப்போ இதில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற புளி தண்ணியவும் ஊற்றிக்கிடலாம். இப்போது அவ்வளோதான், நம்ம ஊற்றியாச்சு. இப்போ இதை நமக்கு தெரியும், நார்மலாகவே நம்ம மிளகு ரசத்தை நம்ம வந்து கொதிக்க விட மாட்டோம். ஸோ அதனால் இது நல்லா கொஞ்சம் ஹீட் ஆகட்டும். இது இப்போ நம்ம பார்த்திங்கனாலே தெரியும், இது ரெடி பண்ணுறதுக்கு ஒரு டென் மினிட்ஸ் கூட அதிகம்தான். சாதாரண சீக்கிரமாக புளியை கரைக்கிறதும் தாளிப்பு மட்டும்தான். நம்ம என்ன சாப்பிட்டாலும் லாஸ்ட்டில் இந்த ரசத்தை ஊற்றி சாப்பிட்டா தான் ஒரு நிறைவு வரும். இப்போ பாருங்கள், உங்களுக்கு அந்த முறை வந்துட்டு தெரியும். இப்படி நுரை வந்ததும் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இது கூட நம்ம கொத்தமல்லி ஆட் பண்ணிக்கிடலாம். இப்போ இது ரெடி ஆகிட்டு நம்ம இது கூட உப்பு போட்டு நம்ம சாதத்தோடு போட்டு சாப்பிட ரெடி ஆகிட்டு. கண்டிப்பாக நான் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள்.